ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்காக ஒரு இன்ப அதிர்ச்சியை சொல்லத்தான் உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். நீ எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும் உனக்கு வருவதோ உனக்கு நடப்பதோ தீமைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே. ஏனப்பா நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலிகள்? என் வாழ்க்கையே வலிகளாலும் கஷ்டங்களாலும் மட்டுமே நிரம்பியுள்ளதே. இதை எப்பொழுதுதான் சரி செய்வீர்கள் என்றுதானே நீ கேட்கின்றாய். உன் மனபாரம் என்று நீ நினைக்கும் நேரத்தில் நான் உன் அப்பா சிவபெருமான் இல்லை என்ற நினைவை நீ உன் மனதிற்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. உன்னுடைய கண்களுக்கு நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் என் உயிரில் பாதிதான் என் பிள்ளைகள். உங்கள் அனைவரின் இதயத்திலும் நான் ஆத்மாவாக இருக்கின்றேன். சில நேரம் இது ஏன், இதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் நானே உணர வைப்பேன். ஆனால் அது உன் ஆழ் மனதிலிருந்து வரும் வரை அதை உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். நீ உணர்ந்த பிறகு உன் வாழ்க்கையில் செயல்பட்டால் நிறுத்துவேன். உனக்கு ஒன்று தர வேண்டும் என்று நான் விரும்பினால் அதற்காக நானே உன்னை தயார் செய்து நீ அறியாத வண்ணமாய் இருப்பேன். நீ உன் அப்பாவான நான் செய்த விஷயங்களை அற்புதமாய் உணர்வாய். அந்த அற்புதத்தை இப்பொழுது நீ உணரப்போகின்றாய். புரியவில்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நிகழப்போகின்றது தங்கமே. நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. என்னை மீறி உனக்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வரவிருக்கின்றது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகவிருக்கின்றது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நானும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். தைரியமாக இரு தங்கமே, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சிவபெருமான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் உடனும் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என்னுடைய பெயரை அனுதினமும் ஓம் நம சிவாய என்று உச்சரித்து வா. இனிமேல் சுபமாக அனைத்தும் முடியும். எப்பொழுதும் உன்னைத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். நீ இப்படி நிம்மதியின்றி எப்பொழுதும் கண்ணீருடன் இருப்பதை பார்க்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பேன்? என்னுடைய சன்னிதானத்திற்கு இப்போதே கிளம்பி வா. ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை என்னுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்களாவது சொல்லிப்பார். பசி என்று வாடுபவர்களுக்கு உன்னால் முடிந்த உணவளி. அப்பொழுது உன் வாழ்வில் பிரகாசமான ஒரு புதிய விஷயம் அரங்கேறும்.
அப்பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன். எனது நாமத்தை மட்டுமே நீ உச்சரித்துக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கைக்கான நோக்கத்தையும் எய்துவாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.